Sabarimala கருவறையில் தியானத்தில் மூழ்கிய ஐயப்பனின் திருமேனியில் இருந்து பாயும் தெய்வீக ஒளி இருளை நீக்கி குளிர்ந்த அமைதியை பரப்பும் போது, மஞ்சள் பட்டு புடவையில் கருணை நிறைந்த முகத்துடன் மாளிகைப்புறம் அம்மன் மெதுவாக நெருங்கி, சுவாமி, என் தவத்தின் பலனாக உங்கள் துணைவியாக எனக்கு எப்போது வாழ்க்கும் பாக்கியம் என்று கேட்டாள். கண்களை திறக்காமல் ஆழ்ந்த கம்பீரத்துடன் ஐயப்பன், அம்மா, என் ஆலயத்திற்கு முதல் முறையாக வரும் பக்தர்களில் ஒரு KanniSwami கூட வராத ஒரு பொன்னால் வந்தால் நான் உன்னை மணந்து கொள்வேன். அதுவரை என் பக்தர்களின் தாயாக இருந்து அவர்களை அருள் புரிந்து காத்திடு என பதில் அளித்தார். இதை கேட்ட அம்மன் மனதில் ஓர் அசைவும் வலியும் தோன்றினாலும் தெய்வீக அமைதியுடன் ஏற்றுக்கொண்டு தனது நித்திய காத்திருப்பை தொடங்கினாள். வெளியே காட்டுப்பாதையில் கருப்பு ஆடையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இருமுடி கட்டுகளுடன் SwamiyeSaranamAyyappa என ஒலிக்க, கன்னிசாமிகள் முதல் முதியவர்கள் வரை Bhakthi நிரம்பிய முகத்துடன் மலைக்கு செல்கின்றனர். ஆண்டுதோறும் பக்தர்கள் மஞ்சள் பூக்களையும் மஞ்சளை வைத்து அம்மனுக்கு பூஜை செய்வார்கள். அம்மன் தாய்மையோடு அனைவருக்கும் பிரசாதம் வழங்குவார். ஆனால் அவரது கண்களில் இந்த ஆண்டு என் மனநாளா என்று மெல்லிய ஏக்கம் ஒளிந்திருக்கும். ஆண்டுகள் ஓடியும் கன்னிசாமிகள் கூட்டம் குறையாமல் அலைமோத வந்து கொண்டே இருக்கிறது. தனது தனிமையை மனதிற்குள் தாங்கிக் கொண்டு என் பிள்ளைகளின் நலனே முதன்மை என தீர்மானித்து ஐயப்பனின் சபதம் நிறைவேறும் பொன்னாலான நம்பிக்கையுடன் காத்திருக்கும் மாளிகைப்புறம் அம்மனின் நித்திய அன்பும் தாய்மையும் என்றும் நிலைத்திருக்கிறது.